வணக்கம். நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்த்துடலாம். இன்னைக்கு எப்படி ட்ரேட் ஆச்சு, நாளைக்கு என்ன பேட்டர்ன்ல Nifty மூவ் ஆகும், எந்த டைரக்ஷன் பார்த்து போகும், என்னென்ன லெவல்ஸ் வரைக்கும் ரீச் ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோ குயிக்காக பார்த்துடலாம். ஓகே, ஸோ நம்ம நேற்றுக்கு வீடியோல என்ன பார்த்தோம்? நேற்றுக்கு வீடியோல தெளிவாக சொல்லியிருந்தோம், Nifty வந்து ஒரு டிசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன்ல நேற்றுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த சேனல் பேட்டர்ன் டவுன் சைடில் பிரேக் அவுட் கொடுத்து twenty five thousand eight hundred வரைக்கும் Nifty வரலாம் அப்படிங்கிறது தான் நேற்றைக்கு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஓகே, ஒருவேளை அப்ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னா அது மறுபடியும் இந்த டிசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன்ல இருந்து வெளியே வந்து ஓப்பனிங்லேயே இந்த சேனல் பேட்டர்னுக்குள்ள செட் ஆகணும். சேனல் பேட்டர்னை ஹோல்ட் பண்ணும் பட்சத்துல டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நைன்டி வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கிளியரா புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்தது மாதிரியே பர்ஃபெக்டா நடந்திருக்கு. ஓகே, இந்த சேனல் இந்த ட்ரையாங்கிள் டிசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னை பிரேக் அவுட் கொடுத்து ப்ராப்பரா twenty five thousand eight hundred வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த லெவல் வரைக்குமே Nifty வந்துருச்சு. Okay, so twenty five thousand eight ஹண்ட்ரட்ங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட், அந்த சப்போர்ட்டுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, நிஃப்டியில ஐடி வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் பர்சன்ட் மேலே டவுன் ஆகி மொத்தமாக Nifty இழுத்து விட்டுடுச்சு. மற்றபடி பேங்கிங் செக்டார் எல்லாம் இது வரைக்கும் Nifty க்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால நாளைக்கு பாசிட்டிவா டவுன் ட்ரெண்டா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓகே, ஸோ நம்ம twenty five thousand eight ஹண்ட்ரட்ல வரைக்கும் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன, twenty five thousand eight hundred வரைக்கும் வந்துக்கிட்டு மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகி இமீடியட்டா twenty six thousand twenty six thousand twenty six thousand நைன்டிங்கிற ரேஞ்சுக்கு போகும் அப்படிங்கிறத நம்மளோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஆனால் கம்ப்ளீட்டா Nifty வந்து சைட் வேஸ்லேயே ட்ராவல் ஆயிடுச்சு. அதுவும் ஒரு சேனல் பேட்டர்ன்ல. ஓகே, இந்த சேனல் பேட்டர்ன் தான் Nifty யில ஃபைவ் மினிட்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ்லேயே பார்த்தா Nifty நெய் கம்ப்ளீட்டா இந்த சேனல் பேட்டர்ன் தான் ட்ரேட் ஆச்சு. இங்க ஓப்பன் ஆகி இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே மூமெண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்டையர் என்டையர் டேயும் அந்த லெவல்லே தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. Okay, complete side ways up side போகிறதும் டவுன் சைட் போகிறதும் இந்த சேனலை ரெஸ்பெக்ட் பண்ணியே தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகே, ஸோ அந்த சேனல்லையுமே கூட ரெண்டு தடவை ஃபேக் பிரேக் அவுட்டும் வந்துச்சு. முதல்ல ஒரு அப் சைடில் ஒரு பிரேக் அவுட் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு மறுபடியும் சேனலுக்குள்ளே செட் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் டவுன் சைட்லேயும் இந்த டவுன் சைட்லேயும் ஒரு பெரிய பிரேக் அவுட் கொடுத்துக்கிட்டு மறுபடியும் சேனலுக்குள்ளேயே தான் செட் ஆயிருக்கு. இந்த ரேஞ்சை விட்டு வெளியே வரல. ஓகே, நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்திருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இந்த இதுக்கிட்ட வரும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ங்கிறது ரொம்ப க்ளோஸாக இருக்குது. ஸோ டச் பண்ணிட்டு மேலே அப் சைட் போயிடலாம் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஆனால் இதுலேயே ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணி சைட்லேயே போயிட்டு இருந்ததுனால இந்த ரேஞ்சிலேயே இன்னைக்கு Nifty முடிஞ்சிருச்சு. Twenty five thousand eight hundred eight ஹண்ட்ரடுங்கிற ரேஞ்சில் இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறுங்கிற ரேஞ்சிலேயே Nifty இன்னைக்கு க்ளோசிங்கையும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த சேனல் பேட்டர்ன் ரெஸ்பெக்ட் பண்ணி அதுக்குள்ளே இன்னைக்கு கம்ப்ளீட்டாக ட்ரேட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ நாளைக்கு எப்படி இருக்கலாம்? இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி இது வரைக்கும் வந்துருச்சு. நம்ம இது வரைக்கும் வந்து ரிவர்ஸும் ஆயிரும் எதிர்பார்த்தோம், இது வரைக்கும் வந்திருக்கு, ரிவர்சல் நடக்கல. ஓகே, ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும் நினைக்கிறேன். ஸோ இதுல இருந்து நாளைக்கு வரப்போகிறது ரிவர்சல் தான். இதை ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை நான் பார்க்குறேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஜோன். இதுல இருந்து Nifty மறுபடியும் கரெக்ஷன் கொடுத்து அப்டின்னு கொடுத்து இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ நாளைக்கு மறுபடியும் முதல் டார்கெட்டா twenty five thousand nine eighty twenty six thousand twenty five thousand ninety first level target ஆகும். அதையும் தாண்டி நம்ம ரெண்டு நாளாக இதுதான் டார்கெட்டாக வச்சிருக்கோம். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நைன்ட்டிங்கிறது தான் நம்ம லாஸ்ட் டூ டேஸாக டார்கெட்டாக இருக்குது. இது வரைக்கும் Nifty போகிறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கு. ஓகே, ஸோ அதுக்கு இந்த ரேஞ்சு சப்போர்ட்டை நாளைக்கு ஹோல்ட் பண்ணணும். நாளைக்கு ஓப்பனிங் மறுபடியும் நாளையோட ஓப்பனிங் தான் டிசைட் பண்ணும்போது எந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த சப்போர்ட்டை ஸ்ட்ராங்காக எடுத்து இதுக்கு மேலே Nifty ஓப்பன் ஆகும் பட்சத்தில் இந்த பேட்டர்ன் அப்படியே கண்டினியூ ஆகும். இது வரைக்கும் வந்து Nifty இதுல இருந்து இது வரைக்கும் டவுன் ட்ரெண்ட் கொடுத்து வந்திருக்குல்ல, இதுல இருந்து அப்படியே அப்சைட் கொடுத்து மறுபடியும் நம்ம டார்கெட்டான twenty five thousand twenty six thousand ரேஞ்சுக்கும் twenty six thousand நைன்டிங்கிற ரேஞ்சுக்கும் போகணும். ஸோ இன்னைக்கு டவுன் ட்ரெண்ட் இருக்கும் நம்ம எதிர்பார்த்தோம், இருந்துட்டு மறுபடியும் கரெக்ஷனும் இன்னைக்கே வந்து நம்ம எதிர்பார்த்தோம். இன்னைக்கு டவுன் ட்ரெண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு டவுன் ட்ரெண்ட் முடிஞ்சு கரெக்ஷன் வர்றதுக்கு ரீசன் ஐடி செக்டர் வந்து பெருசாக ஃபால் ஆயிருந்துச்சு. ஓகே, அதனால கரெக்ஷன் வரல. ஓகே, மற்றபடி அந்த பேட்டர்னை பேஸ் பண்ணி நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பிரேக் அவுட்டும் கொடுத்து இது வரைக்கும் வந்து இனி கரெக்ஷன் ரிவர்சலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜோன்ல இருந்து நாளைக்கு ரிவர்சல் வரணும், மேக்ஸிமம் அதுக்கான பாசிபிலிட்டி தான் ஜாஸ்தியா இருக்கு. ஓகே, ஆனா ஒருவேளை Nifty இந்த ரேஞ்சை உடச்சி ஓப்பனிங்லேயே இதுக்கு கீழே ஓப்பன் ஆகுதுன்னா அப்போ வந்து நம்ம ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆயிரும் கம்ப்ளீட்டா. ஓகே, கீழே ஓப்பன் ஆகும் பட்சத்துல ட்ரெண்ட் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை ஹோல்ட் பண்ணும் வரைக்கும் மட்டும்தான் நம்ம பாசிட்டிவ் ட்ரெண்ட் எதிர்பார்க்கிறோம். அது அதுவும் இது வரைக்கும் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நைன்டி வரைக்கும் போயிட்டு கரெக்ட் ரிவர்சல் எடுக்கலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போதைக்கு இதுதான் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். நாளைக்கு ஒருவேளை இது ஸ்டாப் சப்போர்ட்டு கீழே Nifty ஓப்பன் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு கீழே Nifty இப்படி ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இது ஒரு சைட்வே ஜோன். இந்த ஜோனுக்குள்ள ஸ்ட்ரக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இதை பிரேக் பண்ணி அப்படியே கீழே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முதல் லெவலாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் நாளைக்கே இல்லை வரும் நாட்கள்ல. Okay, twenty five thousand five hundred வரைக்கும், அதுக்கப்புறம் ஒரு நாட்கள்ல இது வரைக்குமே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிற ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு பிரேக் ஆகி கீழே வந்து இந்த சப்போர்ட்டும் பிரேக் ஆகும் பட்சத்தில் சிக்ஸ் ஃபிஃப்டி. ஓகே, இந்த ரெண்டு சப்போர்ட்டும் பிரேக் ஆயிடுச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் Nifty போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு இந்த சப்போர்ட்ல ஸ்ட்ராங்கா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. இங்கே ஆல்ரெடி ஏதாவது சப்போர்ட் எடுத்து கரெக்டாக மேலே போயிருந்த ஜோன் தான். ஓகே, இப்போ மறுபடியும் அதே ஜோன் தான் இருக்கு. இதுல இருந்து அப் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியா இருக்குன்னு பாக்குறோம். ஓகே, இதை நாளைக்கு ஹோல்ட் பண்ணிடுச்சு, இதுக்கு மேல போயிடுச்சுன்னா இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணிட்டாலே twenty five thousand eight ninety nine nine hundred ரேஞ்சை break பண்ணிட்டாலே நம்ம அடுத்தடுத்த டார்கெட்டா இதை எதிர்பார்க்கலாம். Twenty six thousand twenty six thousand ninety எதிர்பார்க்கலாம். இல்லை இதை பிரேக் பண்ணி கீழே வந்துச்சுன்னா மட்டும் நம்ம டவுன் ட்ரெண்ட், அதுவும் பெரிய டவுன் ட்ரெண்டாக இருக்கும். ஓகே, ஸோ நாளைக்கு லைவ் மார்க்கெட்ல எப்படி என்னென்ன சேஞ்சஸ் இருக்குங்கிறத வழக்கம் போல் டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறேன். டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லைவ் மார்க்கெட்டோட அப்டேட் உங்களுக்கு உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, உங்களோட வியூஸ் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.